எம் ஜே என்பவர் காரைக்காலை சேர்ந்த நண்பர் அவர் கேட்கின்றார் வகாதிகள் என்பவர்கள் யார் நவீன கால வகாதிகள் யார் அவர்களை எப்படி வீழ்த்துவது குரானில் அல்லாஹ் மக்களை முஸ்லிம்களே தானே அழைக்கின்றான் அப்படி இருக்கையில் நமக்கு நாமே பல பிரிவு கொண்டு பல பெயர்கள் வைத்து இயங்குவது சரியா என்று கவலை கொண்டு இந்த கேள்வி கேட்டிருக்கின்றார் அதற்கு அவர்கள் விளக்கம் சொல்லுகின்றார்கள் வஹாபிகள் அப்படின்னு நம்ம யாரை சொல்றேன்னு கேட்டா முகமது பின் அப்துல் வஹாப் அப்படின்னு ஒரு ஆள் இருந்தாருங்க இன்றைய வஹாபிகளுக்கு எல்லாம் லீடர் அவர் தான் அவர் மன்னர் சுகத்துடைய காலத்தில் அவர் இருந்தாரு ஜமாத்தை சார்ந்தவர்களை எல்லாம் எதிர்த்தாரு பழி வாங்கினாரு கொல்வதற்கு கூட ஆணை போட்டாரு அப்படிப்பட்ட ஆளா இருந்தார் அந்த அந்த நேரத்தில் சூதுங்கிற மன்னர் இருந்ததுனால தான் அந்த நாட்டுக்கு பேரே சௌதி இப்போ சவுதி சவுதினு சொல்கிறது அந்த மன்னருடைய பேரை வச்சு தான் அந்த மன்னர் காலத்தில் தான் முகமது அப்துல் வஹாப் இருந்தார் அவருடைய கொள்கையை பின்பற்றக்கூடியவர்களுக்கு தான் நம்ம வகாபியல்ங்கிறோம் ஆனால் உண்மையிலேயே அவருடைய பேர் வஹாபியல் முகமது தான் பேர் அவருடைய பாப்பா பேர் தான் அப்துல் வஹாபு அந்த வாப்பா பேரை தான் வஹாபிகள் வஹாபிகள் அப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம் ஏன்னா முகமதிகள் சொல்ல முடியுமா நமது நாம செல்லதாசனோட பேரே முகமது தானே அப்ப முகமதிகள் சொன்னாக்க கன்ஃபீஸ் ஏற்படும் அதனாலதான் அப்போ வாப்பா பேரை வச்சு வஹாபிகள் அப்ப நம்ம அடையாளம் காட்டிக்கிட்டு இருக்கிறோம் இந்த முகமது அல்து என்ன பிறக்கிறாரு இப்படி ஒரு ஆளு பிறப்பாரு முற்கூட்டியே அறிவித்துட்டு போனாங்க இதுதான் திருச்சி தங்குடைய உம்மத்திணர்களை சும்மா விட்டுட்டு போயிடலாங்க தெளிவான அடையாளம் காட்டிட்டு தான் போயிருக்கிறாங்க என் உம்மத்தினர்கள் எந்த வகையிலும் சந்தேகம் கொள்ளக்கூடாது தெளிவாக இருக்கணுங்கிறதுனால எதையும் விட்டுட்டு போகவே இல்லை ஒரு கட்டத்தில் சல்லதா சவன் துவா செய்றாங்க அல்லாம பாரிக்கலனாஃபி எமனேனா ஷாமின்னாங்கிறாங்க யமன் நாட்டுக்கு பறக்க சேவாயாக ஷாம் நாட்டுக்கு பரக்க சேவாயாக பக்கத்துல இருந்தவங்க சொன்னாங்க வபி நஜிதுனா எங்க நஜீதுக்கும் துவாசிங்கலாம் அப்படின்னு செல்லதா செலவம் முன்னால சொன்னாங்கல்ல யமன் ஷாம் அந்த ரெண்டுக்கு தான் செஞ்சாங்க நஜித விட்டுட்டாங்க மறுபடியும் இவங்க கேள்வி வைக்கிறாங்க நஜிதுக்கும் சேருங்கண்டு அப்பதான் செல்லதால் சொன்னாங்க நான் எப்படி செய்ய முடியும் நஜிதுக்கு

நாம் பேர் வச்சிருக்கிறோம் இப்போ ஒரு கேள்வி கேட்டாங்க எல்லா முஸ்லிம்கள் ஏன் பல பிரிவுகள் வரும்னு கேட்டாங்க இறைவனுடைய நாட்டம் அல்லவா அது இறை தூத சல்லல்லா சொல்லம் சொல்லி இருக்கிறது அல்லவா இப்போ எல்லாம் ஒரே பிரிவா இருக்குன்னு வச்சுக்கிறோங்க எந்த பிரிவும் இல்லைன்னு சொன்னா அல்லாவுடைய ரசூலுடைய கூற்று பொய்யா சல்லதாளுசனம் ஏன் உம்மத்தில் எழுபத்தி மூன்று கூட்டம் பிரியும் ஒரு கூட்டம் வெற்றி பெறும் மற்றதெல்லாம் வெற்றி பெறாது எழுபத்தி மூணாம் பிரியும் உம்மத்தினருக்கு சொன்ன பிறகு எல்லாம் ஒன்னா தான் இருக்குன்னு சொன்னா அல்லாவுடைய ரசூனுடைய சொல்லல்லவா பொய்யா போயிடும் அவர் அல்லாஹ் தாலாவுடைய ஏற்பாடு அல்லவா நடக்காம போயிடும் அல்லாம் அப்படி ஏற்படுத்தி வச்சிருக்கான் அதை சல்லதா நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அவங்க சொன்னதெல்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு இறைவன் எதை எழுது நம்ம நல்லது நினைக்கிறது வேற அல்லாவுடைய திட்டமும் அவருடைய நாட்டமும் செயல்படுவது என்பது வேற நம்ம நினைக்கிறோம் ஒன்னு இப்படிதான் நடக்கண்டு மாற்றி நடக்கும் அல்லாவுடைய நாட்டை இதுன்னு நம்ம பொருந்தணுமா இல்லையா அந்த மாதிரி தான் இது இப்படி தான் இருக்கும் இப்போ எத்தனை ஒன்னு வேணாம் முஸ்லீம்களே விட்டுருங்களேன் மற்ற மனித சமுதாயத்திலாம் இல்லையா வேறு வேறு மதங்கள் மார்க்கத்திலாம் இல்லையா அவங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தா நல்லா இருக்கும் நான் நினைக்கத்தான் செய்யறோம் எல்லாம் வந்துட்டாங்களா இல்ல அல்லாவுடைய நாட்டை எப்படி அப்படி அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கும் அந்த மாதிரி தான் இது நடந்து கொண்டு இருக்கிறது ஆனால் எல்லோரும் நல்வழிக்கு வர வேண்டும் என்று நாம் ஆசைப்படுவோம் அந்த ஆசைக்கு இவனத்தில் வெகுமதியுண்டு அதுவே இருக்கு